Hi everyone, ManiVijay Education அகாடமிலேருந்து மணிகண்டன் பேசுகிறேன். நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வந்து இந்த வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது குரூப் 2 ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாக்ட்லி அவங்க ரொம்பவே கம்மியான டைம் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து நம்மளுக்கு எப்போ எக்ஸாம் அப்படின்னு சொல்லி முதலே சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்க, அட்லீஸ்ட் நீங்கள் குரூப் 2 ஏக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து இப்போ உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. பட் ஆனால் இந்த இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் மினிமம் டைமு. இந்த மினிமம் டைமில் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணுனா வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கானது தான் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நான் உங்களுக்கு ஜஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். ஸோ நான் என்ன சொல்கிறேங்கிறத நீங்கள் தெளிவாக கேட்டீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு இது புரியும். ஸோ கடைசி வரைக்குமே வந்து தான் கேளுங்க. இது உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் கொடுக்கலாம், கிளியர் ஐடியா கொடுக்கலாம். ஓகேங்களா? நான் ரெண்டுக்குமே நான் சொல்கிறேன். குரூப் 2 கிளியர் பண்ணவங்க ப்ளஸ் குரூப் 2A மட்டும் கிளியர் பண்ணவங்க, ரெண்டையும் கிளியர் பண்ணவங்களுக்கு, அதாவது மொத்தமாக குரூப் 2 கிளியர் பண்ணிட்டீங்கன்னாவே ரெண்டுமே கிளியர் ஆகிருக்கும். ஸோ இதில் எல்லாமே வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரிசல்ட் ரிலீஸ் பண்ணப்போ குரூப் 2வில் 4 லிஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தது. லிஸ்ட் 1, லிஸ்ட் 2, லிஸ்ட் 3, லிஸ்ட் 4னு சொல்லி வந்திருந்தது. இப்போ லிஸ்ட் 4ல் ஃபாரஸ்டருக்கு மட்டும்தான் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாரஸ்டரில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் then directly go for group 2 ஏக்கு போயிருங்க. ஓகேங்களா? ஸோ இல்லை நீங்கள் அதுக்கும் இது பண்ணி இதுக்கும் இது பண்ணி வச்சுருந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு ரெண்டுலேயுமே விட்டுட்டு போயிடுவீங்க. ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் ஃபாரஸ்டர் மட்டும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் so go for group 2 ஏக்கு போயிருங்க. ஓகேங்களா? இதில் இப்போ என்ன இதாகும் அப்படின்னா, நிறையா பேர் டெசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப ரொம்ப மிஸ்டேக் பண்ணுவீங்க. அப்ராக்சிமேட்டாக இல்லை எக்ஸாக்டாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பேப்பர் 2 group 2A mains பார்த்துட்டிங்கன்னா 53 நாள் இருக்குது. குரூப் 2 மெயின்ஸுக்கு இன்னும் 68 நாள் இருக்குது. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறதான். என்ன பண்ணணுங்கிறது நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். பட் ஆனால் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை மட்டும் நீங்கள் மஸ்ட்டு நீங்கள் பண்ணவே கூடாது. பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களோட வெற்றி வந்து கிட்ட வருமே தவிர, இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்க்க சொல்கிறேன். ஓகேங்களா? மெட்டீரியல்னு தேடிட்டு அலையாதீங்க. ஓகேங்களா? இப்போ இந்த சமயத்தில் வந்து நிறைய இன்ஸ்டியூட்டு நிறையா வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் ரிலீஸ் பண்ணுவான். ஸோ நான் அந்த மெட்டீரியல்னு தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா அலையாதீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப உங்களை டைம் கன்சியூம் பண்ணி உங்களை டைவெர்ட் பண்ணிடும். ஓகேங்களா? மல்டிபிள் சோர்ஸஸை வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ணாதீங்க. ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஒரு சோர்ஸை மட்டும் எடுத்துங்க, அந்த சோர்ஸை மட்டும் தரவு பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணாமல் இருக்காதீங்க. நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன், நான் வந்து எக்ஸாம் முடிகிற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருப்பேன், பட் ஆனால் ப்ராக்டிஸே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தோம்னு வச்சுக்கங்களேன், கண்டிப்பாக இந்த ஃபீல்டுன்ற இல்லை, எந்த ஃபீல்ட்லேயுமே ஜெயிக்க முடியாது வித்தவுட் ப்ராக்டிஸ். நான் ப்ராக்டிஸ்ன்னு சொல்ல வர்றது டெஸ்ட்டு. அந்த டெஸ்ட்டை நீங்கள் போடாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸு 100% இல்லை, ஓகேங்களா? அப்படி சார் நான் டெஸ்ட்டே போடாமல் கிளியர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவங்க சீனியர் ஆஸ்பிரண்ட்டாக இருப்பாங்க, முதல்ல வந்து டெஸ்ட் சீரிஸ் எழுதி இருந்திருப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து டெஸ்ட் சீரிஸ் போடாமல் இதில் கிளியர் பண்ணுறது கஷ்டம், ஓகேங்களா? ஸ்கிப்பிங் ஆஃப் டெஸ்ட்டு இது வந்து பிளண்டர், ஓகேங்களா? ஒரு டெஸ்ட் சீரிஸ் எழுத ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் சீரிஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள், ஓகேங்களா? எந்த டெஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுங்கள். நீங்கள் சார் இல்லை சார் நான் எனக்கு இந்த டாப்பிக்கில் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி பண்ணிங்கன்னா அந்த மாதிரி டெஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு பார்க்கணும். இப்போ ஒரு டெஸ்ட் சீரிஸ் உட்காந்து எழுதுறதுக்கு நமக்கு 3 மணி நேரம் ஆகுது அப்படின்னா இந்த சப்ஜெக்ட் எனக்கு வெல் வர்ஸ்டாக இருக்குது அப்படின்னா கொஷின் பேப்பர் எடுத்து ஒரு மணி நேரத்தில் பார்த்துட்டு ஆன்சர் கீ வச்சு கூட பார்த்து இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது வந்து மல்டிபிள் சாய்ஸ் எக்ஸாமுக்கு. மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுகிறப்போ, டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம் எழுதுகிறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரெயின் ஸ்ட்ரோமிங் பண்ணி பார்க்கணும். இந்த கொஸ்டினுக்கு நான் எப்படியெல்லாம் ஆன்சர் ரைட் பண்ண போகிறேன், எப்படியெல்லாம் வந்து அது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஹெட்டிங் ஜென்ரேட் பண்ணி உங்கள் மைண்ட்லேயே வந்து இதை நீங்கள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கங்க. நெகட்டிவ் திங்கிங் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருக்கிற 68 நாள் நம்மளால் கிளியர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நமக்கு இருக்கிற 68 நாள் மாதிரி தான் மித்தவங்களுக்கும் இருக்கும். ஸோ நம்ம இப்போ இருந்து நினச்சா கூட கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் தாட்டோட உங்களோட ஃபுல் எஃபர்ட்டை வந்து ஒருத்தனா போட்டீங்க அப்படின்னாவே இந்த டேஸ் வந்து more than enough to clear group 2 exam, ஓகேங்களா? டைம் வேஸ்ட் வந்து ஒருத்தனா பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இந்த வாய்ப்பு வந்து இன்னொருக்கா கிடைக்காது. அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம், அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலான்ட்டு போயிடவே போயிடாதீங்க. இந்த எக்ஸாம்லேயே டாப்பில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுன்னா உட்காருங்க, உழைங்க. உழைக்க ஆரம்பிச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வந்துடும். ஒரு 5 டேஸ் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் போக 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 உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாயிரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து வந்துட்டிங்கன்னா டைம் வேஸ்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு நெகட்டிவ் பீப்புளை கிட்ட வச்சுக்காதீங்க, ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எய்தர் கிளியர் பண்ணவங்க இல்லை கிளியர் பண்ணாதவங்க யாராக இருந்தாலும் சரி, கிளியர் பண்ணாதவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அவன் கொஞ்சம் கஷ்டத்தில் வந்து அவன் அப்படியே யோசிச்சுக்கிட்டு அவங்க கூட போயிடுவாங்க. பட் ஆனால் கிளியர் பண்ணவன் ரொம்ப ரொம்ப டேஞ்சரன்ஸ், ஓகேங்களா? ஒரு 10 நாள் படிப்பாங்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிவ் அப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை கிட்ட வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்துட்டுனா மறைமுகமாக படிச்சுட்டு உங்களை டைவர்ட் பண்ணுவாங்க, அவங்களையும் கிட்ட வச்சுக்காதீங்க. ஸோ ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட எடுத்துருவோம், இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எடுத்துருவோம், நம்ம கண்டிப்பாக குரூப் 2 ஆஃபீஸர் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் வேவ்லென்த்தோடு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கிட்ட வச்சுக்கங்க, அவங்ககிட்ட மட்டும் டிஸ்கஷன் வச்சுங்க. ஸோ நெகட்டிவ் பீப்புள்ஸை யாராக இருந்தாலும் அவாய்ட் பண்ணிடுங்க. இன்கேஸ் உங்கள் ஃபேமிலியே ஈவன் பேரண்ட்ஸே வந்து நீ எல்லாம் உருப்பட மாட்ட, நீ எப்படி வந்து கிளியர் பண்ணுவ அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 65 நாள் வந்து பேசவே பேசாதீங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா உங்களோட சின்ன தாட் கூட, நெகட்டிவ் தாட் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு டேவை வேஸ்ட் பண்ணும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நிறைய அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து ஐசோலேட் ஆகுங்க. ஐசோலேட் ஆகிட்டு வந்துட்டுனா நீங்கள் இதுக்குன்னே உங்களை டெடிக்கேட்டடாக உட்காருங்க. ஒரு 12 to 15 மணி நேரம் இதுக்குன்னே டெடிக்கேட்டடாக பண்ணுங்கள். அந்த 15 மணி நேரத்தை செக்ரிகேட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, பிரெயின் ஸ்ட்ராமிங் பண்ணுறதுக்கு, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் போட்டு வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் நல்லா வந்து இது பண்ணிக்கங்க. எப்படி இங்கே டைமை வந்து எஃபெக்டிவாக மேனேஜ் பண்ணுறோமோ அவன் தான் ஜெயிக்க போகிறான். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் ஒரே ஒரு டைம் தான் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வந்து பிளான் பண்ணி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கணும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப டைவர்ட் ஆகி போயிட்டீங்க அப்படின்னாலும் மாட்டுவீங்க, ரொம்ப இது பண்ணீங்கனாலும் மாட்டுவீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கு மஸ்ட்டு. என்ன சிலபஸ் இருக்குதோ சிலபஸை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த சிலபஸில் ஸ்கூல் புக் எது இருக்குதோ அந்த ஸ்கூல் புக்கை ஃபஸ்ட்டு முடிங்க. அதுக்கு அடுத்து ரெஃபரன்ஸ் புக் போங்க. நான் எடுத்ததையுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் லக்ஷ்மிகாந்தை தான் படிப்பேன், ஏன்னா லக்ஷ்மிகாந்த்லேருந்து மட்டும் படித்தா பாலிட்டி ஃபுல்லாக கவர் ஆயிரும். பிபின் சந்திரா படிப்பேன், மாடர்ன் ஹிஸ்ட்ரி கவர் ஆயிரும். சோசியல் இஷ்யூஸுக்கு நான் ராமாகுஜா படிப்பேன், எல்லாமே கவர் ஆயிரும். இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன்னா லக்ஷ்மிகாந்த் வந்து தான் படிப்பேன் அப்படின்ட்டுலாம் போயிடக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்து ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குதோ அதை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். அதுக்கு அடுத்து தான் ரெஃபரன்ஸ் புக் போகணும். அப்புறம் சார் ஸ்கூல் புக் மட்டுமே போதுமானா பத்தாது. பட் ஆனால் ரெஃபரன்ஸ் புக் மட்டுமே போதுமானாலும் பத்தாது. School book must, reference book வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் சிலபஸை நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு. எஃபெக்டிவாக ஏஐ எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களோட சிலபஸோட டாப்பிக்கை வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இன்றைக்கி ஏஐயில் போட்டிங்கன்னா அத்தனையுமே வந்துடும். ஸோ அதை கரெக்டாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு ப்ராப்பர் ஷெடியூல் இல்லாமல் படிக்காதீங்க. சார் நான் இன்ஸ்டியூட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணலாமா, இல்லை நானாக வந்து ஒருத்தனா ஓனாக போட்டு ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னா உங்களோட மைண்ட் செட்டு, உங்களோட மூடு, உங்களோட வந்து ஸ்கில்லு, நீங்கள் எதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக தெரியும். ஸோ எது கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்லி வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இன்ஸ்டியூட் மஸ்டான்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நோன் தான் சொல்லுவேன். ஒரு மென்டர் இருந்தால் போதும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெஷராக இருக்கிறவங்க வந்து தான் இன்ஸ்டியூட் வந்து ப்ரிஃபர் பண்ணிங்க. பட் அந்த இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கேர் பண்ணுற இன்ஸ்டியூட்டாக இருக்கணும். இப்போ சரிங்களா? நீங்கள் இப்போ ஒரு 1000 பேர் 2000 பேர் எழுதுகிறோம் அப்படின்னா நம்ம எழுதி கொடுக்குறத ஏதோ வந்து ஸ்கூல் பசங்களுக்கு திருத்தி தர்ற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் பண்ண மிஸ்டேக்கு இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இன்ஸ்டியூட் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ராப்பர் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட முடியல அப்படின்னா இன்ஸ்டியூட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ப்ராப்பர் ஷெடியூலை உங்களால் ஃபாலோ பண்ண முடியும், எனக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குது, செல்ஃப் டிசிப்ளின் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்ம அடுத்தவங்களோட ஷெடியூலை ஃபாலோ பண்ணுறதோட நமக்கான ஷெடியூலை நம்ம போட்டு நம்ம ஃபாலோ பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். டெஸ்ட்டு மட்டும் நீங்கள் எழுதிக்கணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாத லிஸ்ட்டில் வந்து நான் சொல்லிக்கிறேன். ஷெட்யூல் இல்லாமல் படிக்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணவே கூடாது. ஓகேங்களா? சரி சார், என்ன பண்ணணும்? ஓகேவா? என்ன பண்ணணும்னா எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இது தவிர நீங்களும் என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ என்னென்னா பண்ணவே கூடாதது 100% பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம், எடுத்துக்காமே இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்கும். இதில் எதை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா மினிமம் மெட்டீரியல். ஓகேங்களா? மெட்டீரியலை மினிமலைஸ் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் நிறையா மெட்டீரியல் அவைலபிள் இருக்கும், நிறைய இன்ஸ்டியூட்டோட மெட்டீரியல் அவைலபிள் இருக்கும், நிறையா புக்ஸ் இருக்கும். நோ, மினிமம் மெட்டீரியல் வந்து வச்சுக்கோங்க. அதை திரும்ப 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 படிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஒரு மெட்டீரியலை 10 டைம் படிக்கிறதுக்கும் 10 மெட்டீரியல் ஒரு டைம் படிக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த சென்டென்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு மெட்டீரியலை 10 டைம் படிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுங்க. சார் மெட்டீரியல் போய் தான் ஆகணுமா? நான் மெட்டீரியல்னு பேசுறது வந்துன்னா சோர்ஸ் புக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் பண்ணுங்க. உங்களோட ப்ரிப்பரேஷன் டைமை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரிலிமினரிக்கு முன்னாடி வந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் படிச்சீங்க அப்படின்னா இப்போ ப்ரிப்பரேஷன் டைம் வந்து ஒரு 12 to 15 மணி நேரம் இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும். Because of the competition and வந்து லெஸ் டைம். ஓகேங்களா? அந்த 12 to 15 மணி நேரம் எப்படி ரேஷனலைஸ் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணிங்க. ஒவ்வொரு சப்ஜெக்டை நீங்கள் எப்படி வந்து செக்ரிகேட் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிங்க. தூக்கம் வர்ற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் சப்போர்ட் வர்றங்க, எழுதி பாருங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கானதை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டை எடுத்து படிங்க. போரான சப்ஜெக்டை எந்திரிச்சோன்னையும் படிங்க. நேரமே எந்திரிச்சதையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத சப்ஜெக்ட் எடுத்து வந்து படிங்க. ஏன்னா அப்போ நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட முடியும். ஒரு நல்லா ஓரளவுக்கு இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜாலியாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் சப்ஜெக்டை வந்து தான் எடுத்து படிங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா டைம் ப்ரிப்பரேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுங்க. சிமிலர் டாபிக் மேக் நோட்ஸ். ஓகேங்களா? இப்போ குரூப் 2 குரூப் 2A ரெண்டுமே கிளியர் பண்ணவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டுலேயுமே ஒரே சிலபஸ் இருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து நோட்ஸ் எழுதுங்க. ஓகேங்களா? நோட்ஸ் எழுதுறதுல வந்து ஒரு ஆர்ட் இருக்குது. நோட்ஸ் இருந்தாவே போதும், நீங்கள் குரூப் 2 இல்லை எந்த எக்ஸாம் வேணால் கிளியர் பண்ணிடலாம். பட் அந்த நோட் மேக்கிங்கில் வந்து சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பண்ணீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொன்றுக்கும் நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு எந்தெந்த ஏரியாலெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் அந்தந்த ஏரியாலெல்லாம் நான் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். நோட் மேக்கிங் எப்படி பண்ணணும், சோர்ஸ் புக் எப்படி சூஸ் பண்ணணும், எப்படி படிக்கணும், எந்த நேரத்தில் படிக்கலாம், எப்படி ரைட் பண்ணலாம், எப்படி வந்து ஒருத்தர்னா அது பண்ணுவோம், எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் ஆனால் வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட் எப்படிங்கிறத பொறுத்து தான். இந்த வீடியோவே எவ்வளோ பேர் வந்து பாதியோட விட்டுட்டு போவீங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஏன்னா நான் டிஸ்பிளே பண்ண போகிறது என்னென்ன பாயிண்ட்டுங்கிறது தான். ஸோ அதனால் வந்து வந்துட்டுனா நீங்கள் நான் சொன்னதை கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிதல் வரும். இதை பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் அப்படியே கூட போய் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் அதுக்கு என்னென்ன முடியுமோ நான் உங்களுக்கு நான் சப்போர்ட்டாக வந்து நான் கொடுக்குறேன். இந்த ஜேர்னியில் குரூப் 2A ஜேர்னியில் நான் உங்கள் கூடயே வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? Static and dynamic purpose study. ஓகேங்களா? இப்போ என்னென்னா இப்போ நோட் மேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2Aக்கு வந்து ஸ்டாட்டிக்காக மட்டும் எடுத்துக்கிட்டே போனீங்கன்னா போதும். பட் ஆனால் வந்து 2க்கு வந்து டைனமிக்காக யோசிக்கணும். இப்போ ரெண்டு டிஃப்ரென்ஸ் எல்லாம் இல்லை. என்னென்னா ஸ்டாட்டிக்காக ஒரு பாயிண்ட்ஸை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஏன், எதுக்கு, எப்படி, எதனால் நடந்தது, இதில் விளைவு என்ன, எக்ஸ்டர்னல் விளைவு என்ன, இன்டர்னல் விளைவு என்ன, இதை மட்டும் யோசிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது டைனமிக். ஓகேங்களா? இது எல்லா டாப்பிக்கும் அட்லீஸ்ட் யோசிச்சிங்க அப்படின்னா கூட போதும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படியே இது பண்ணணும்னு அவசியம் கூட கிடையாது. ஸோ இந்த வந்து static and dynamic purpose of study வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ணிடணும். ஓகேங்களா? Trust one source, one note, one mentor. ஓகேங்களா? இதுதான் என்ற கான்செப்டே. இது பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் கிடையாது. இது நான் சொல்கிறது சீரியஸான மேட்ரு தான். ஒரே ஒரு சோர்ஸ் எடுத்துங்க, ஒரே ஒரு நோட்ஸ் எடுத்துங்க, ஒரே ஒரு மென்டார் இருந்தால் போதும். ஓகேங்களா? நீங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 பேப்பர் திருத்தி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு மென்டார் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டைம் கிளியர் பண்ணவங்களோட கைடன்ஸ் இருந்தாவே உங்களுக்கு more than enough to clear this exam. ஓகேங்களா? ஸோ ஒரு இன்ஸ்டியூட்டில் போயிட்டு ஒரு கூட்டமாக போய் உட்காடுறீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுவீங்க. ஒரு இண்டிவிஜுவல் கைடன்ஸ் எங்கே கிடைக்குதோ அங்கே என்ன தான் இது பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் அங்கே எடுத்துக்கிறது தான் வந்து நல்லது. இது இல்லாமல் நம்ம இப்போ லாஸ்ட் பேட்ச் கிளியர் பண்ணவங்களோட கைடன்ஸ் கிடச்சிது அப்படின்னா இன்னுமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது போதும், இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. இல்லை நான் இன்ஸ்டியூட்டை ஃபாலோ பண்ணுறதுனால ஓகே, தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். நான் இன்ஸ்டியூட் ஃபாலோ பண்ண வேண்டான்னு சொல்லலை, ஃபாலோ பண்ண முடியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய மார்க்கெட் ஆயிடுச்சு. ஸோ அங்கே போய் தான் நீங்கள் கிளியர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இண்டிவிஜுவலாக ப்ரிப்பேர் பண்ணி கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? உங்களால் முடியாதுன்னெல்லாம் கிடையாது. பிலீவ் இன் your self, அவ்வளோதான். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்ல இருக்கணும். ஓகேங்களா? நான் மாற்றி போட்டிருக்கேன். என்னென்னா நீங்கள் உங்களை நம்பணும், இந்த எக்ஸாமில் என்னால் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னாவே நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவீங்க. பாசிட்டிவ் மைண்ட் செட் எப்போவுமே இருக்கணும். நான் என்ன பண்ணக்கூடாதுங்கிறதுல நான் சொல்லியிருப்பேன், அதை மட்டும் பண்ணுங்க. ஓகே, அதை மட்டும் வந்து வந்துட்டுனா ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை பண்ண ஆரம்பிச்சிருங்க. நான் யார் யாரெல்லாம் அவாய்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் நீங்கள் ப்ரிப்பரேஷனில் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஓகேங்களா? அதை மட்டும் இது பண்ணிக்கங்க. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும், டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் அதில் எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே விட மாட்டேன். ஓகேங்களா? டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ண அப்படின்னா கூட ரெண்டாவது நாள் எடுக்கிறப்போ உங்களோட பர்ஃபார்மன்ஸ் மிஸ் ஆகும். இன்னைக்குலேருந்து நாளைக்கு எப்படி இம்ப்ரூவ் ஆனேன், நாளையிலேருந்து நாளான்னைக்கு எப்படி இம்ப்ரூவ் ஆனேன் இப்படிங்கிறத வந்து இங்கே மேட்ரு. கன்சிஸ்டண்டாக உழைக்கிறவனுக்கு தான் ரிசல்ட் இருக்குதே தவிர எவனோ தானோன்னு உழைக்கிறவனுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் இல்லை. ஸோ அதனால தான் டெய்லி ப்ராக்டிஸ் மஸ்ட்டு. ஓகேங்களா? ரேஷனலைஸ்டு டைமிங், நேஷனலைஸ்டுன்னு போட்டேன். ரேஷனலைஸ்டு டைமிங் வந்ததுன்னா போட்டுங்க. அது சொல்லியிருப்பேன், எப்போவுமே நான் சொல்லியிருப்பேன், செக்ரிகேட் பண்ணி வந்து அது பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். குரூப் ஸ்டடி ஒன்லி டிஸ்கஸ். ஓகேங்களா? குரூப் ஸ்டடி பண்ணாதீங்க, ஒன்லி டிஸ்கஸ். ஓகேங்களா? நானும் நீ வாங்க படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வேறு.
ஒரு சில டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. ஸோ டிஸ்கஸ் பண்ணுங்கள், குரூப் ஸ்டடி பண்ணாதீங்க. இதே தான் என்னோட கான்செப்ட், ஓகேங்களா? படிக்கிறப்ப நீங்கள் தனியாக படிச்சுங்க, டிஸ்கஸ் பண்ணுறப்போ தான் ஒன்றா இருந்துங்க. இது வந்து உங்களோட இப்போ ஸ்டடியை வந்து ஃபாஸ்ட் பண்ணும், ஓகேங்களா? டெய்லி ஒன் கரண்ட் அஃபேர்ஸ் டாப்பிக்கை வந்து பார்த்தோன்னா தயவு செஞ்சு பார்த்துருங்க, டிஸ்கஸ் பண்ணிடுங்க. மோஸ்ட்லி நம்மளோட டெலகிராம் சேனலில் இது போட்டுருவேன், எடிட்டோரியல் போட்டுருவேன். எடிட்டோரியலில் மோர் தென் எனஃப், அதுலேருந்தே கொஷின் வந்து தான் பிக் அவுட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை மட்டுமே வந்து பார்த்தோன்னா படிச்சுங்க மெயின்ஸ் ரிட்டன் எக்ஸாமுக்கு. நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டாக இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பேக்ரவுண்ட்ஸ் எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா அதுதான் கொஷினாக வரப்போகுது, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் கொடுத்துருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே உங்களோட ப்ரிப்பரேஷன் சம்மந்தமாக என்னென்ன டவுட் வேட்டாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் ஒவ்வொன்றுக்கும் நான் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். நான் ஒவ்வொன்றுக்கும் வீடியோவே நான் போட்டுறேன், ஓகேங்களா? நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா குரூப் 2க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோம், குரூப் 2Aக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட சைக்காலஜிக்கலாக நீங்கள் எப்படி தயாராக வேண்டியதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது சப்ஜெக்ட் ரீதியாக வந்து பார்த்தோன்னா எந்த மாதிரி அப்ரோச்சஸ் பண்ணலாம், இந்த சப்ஜெக்ட் எப்படி அப்ரோச் பண்ணுவோம், அடுத்த ஒரு சப்ஜெக்ட் எப்படி அப்ரோச் பண்ணுவோம், எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு எது செட் ஆகும் எது செட் ஆகாது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நீங்கள் எங்கூட ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என் டெலிகிராம் சேனல்லே ஜாயின் பண்ணிக்க. நான் லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயுமே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் பின் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் வந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு நீங்கள் தாராளமாக கேட்கலாம். என் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும் நான் யார் என்னன்னு சொல்லிட்டு. புதுசாக வர்றவங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், லாஸ்ட் டைம் வந்து நடந்த குரூப் 2 எக்ஸாமில் கிளியர் பண்ணி சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸில் நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். ஸோ உங்களோட டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா என்னோட ஃப்ரீ டைமில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுறேன். மேலும் நிறைய பேர் என்கிட்ட டெஸ்ட் சீரிஸ் கேட்டுட்ருக்கீங்க. நான் டெஸ்ட் சீரிஸ் என்னால் என்னோட டைமை பொறுத்து நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். அது ரொம்ப ரொம்ப வந்துட்டுனா மினிமம் பட்ஜெட்டாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப மினிமமாக தான் இருக்கும். நான் ரொம்ப அதிகமாக எனக்கு காசு அதுலேருந்து வர்ற காசு எனக்கு வந்து தான் முக்கியம் இல்லை, எனக்கு அதில் ரிசல்ட் வேணும். ஸோ அதனால் நான் இப்போ வரைக்கும் டிசைட் பண்ணல. நான் கண்டிப்பாக வந்ததுன்னா மேக்ஸிமம் அடுத்த வீக்குள்ளே நான் உங்களுக்கு அந்த டெஸ்ட் சீரிஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்ததுன்னா நான் சொல்கிறேன். இன்கேஸ் நான் போடுற மாதிரி இருந்தால். அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். நான் ஆனால் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த குரூப் 2 முடிகிற வரைக்கும் இந்த ஜேர்னியில் வந்துட்டுனா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஏதோ ஒரு ரீதியாக உங்களுக்கு ஷெடியூல் ப்ரிப்ரேஷனோ இல்லை வந்து சப்ஜெக்ட் டவுட்டோ இல்லை வந்து எந்த மாதிரி அப்ரோச்சஸோ இல்லை நோட் மேக்கிங்கோ இல்லை புக்கு ரீடிங்கோ இதில் எப்படியோ ஒரு வாக்கில் வந்ததுன்னா இது பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து வந்துட்டுனா போக ஆரம்பிப்போம், ஓகேங்களா? ரொம்ப கேப் ஆயிடுச்சு. ஸோ இனி ரெகுலராக வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you so much.